வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. நமது புத்தக கடையில் விற்பனையில் வந்திருக்கக்கூடிய புத்தகம் குறித்து ஒரு சிறிய அறிமுக காணொளி தான் இது. வாசத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? கேட்ட உடனே என்ன யோசிக்கிறீங்க? வாசமா? You mean smell? வாசத்தை பற்றி எனக்கு நிறைய தெரியுமே, நீங்கள் எந்த வாசத்தை பற்றி கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? பணத்துக்குன்னு ஒரு வாசம் இருக்குது. அதை பணக்காரர்கள் மட்டுமே அறிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி பணத்தை குறித்து தெரிந்தவர்களே அறிஞ்சிருக்காங்க. அது என்ன வாசம்? அந்த வாசத்தை நாம் உணர முடியுமா? அந்த பண வாசத்தை நாம் உணர்வதற்கு நாம் நம்ம மூக்கை எப்படி தயார் பண்ணுவது? இந்த பண வாசத்தை மூக்கால் மட்டுமே நாம் உணர முடியுமா? அப்படின்ற பல கேள்விகளை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்போ தலைப்புக்கு வரேன். குரு மித்ரேஷிவா உங்களுக்கு நன்கு அறிமுகமானவர். அவர் பண வாசம் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். பணத்தின் வாசம் அப்படின்னு இந்த புத்தகத்துக்கு பண வாசம்னு ஏன் பேர் வச்சிருக்காங்கன்னு எனக்கு ஒரு கேள்வி இருந்தது அந்த புத்தகத்தை படிப்பதற்கு முன்பாக. அதை படித்து முடித்த பிறகு எனக்குமே அந்த வாசனை, அந்த வாசம் எங்கே இருக்கு, நானும் அதை உணர வேண்டும் அப்படின்னு எனக்கு தோன்ற ஆரம்பித்தது. குரு மித்ரேஷிவாவின் பண வாசம் புத்தகம் குறித்து நாம் இன்று தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இது ஒரு காணொலியோடு நிற்காமல் 2-3 காணொலிகளாக வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நானும் கூட தான் யூகிக்கின்றேன். 100 பக்கங்கள் கொண்ட புத்தகம் தான். பார்ப்பதுக்கு ஒரு கையெழுகு புத்தகம் மாதிரி, என்னப்பா 100 பக்கம் தானே இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கு தகுந்த புத்தகமாக இருந்தாலும் கூட ரொம்ப முக்கியமாக செல்வத்தை குறித்தும் செல்வ செழிப்பை குறித்தும் பண வரவை குறித்தும் பணத்தை பெறுவதற்கான மனநிலையை குறித்தும் விரிவாகவே நமக்கு புரியும் வகையில் மித்ரேஷிவா இந்த புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். இந்த மணி மேனேஜ்மெண்ட், எப்படி பணத்தை சம்பாதிப்பது, எப்படி பணத்தை கையாளுவது அப்படின்னு பலரும் பலவாறு சொல்லியிருக்காங்க, பல யுக்திகளை கொடுத்துருக்காங்க. நாம் கூட ஆங்கிலத்திலிருந்து பிற மொழிகளிலிருந்து தமிழாக்கம் செய்யப்பட்ட பல புத்தகங்களை வாசிச்சிருப்போம். எல்லாமே நமக்கு புரியுதான்னு கேட்டால் அதில் ஒரு சிக்கல் இருக்க தான் செய்யுது. சில சமயங்கள் அவங்க ஷேர் மார்க்கெட்டை பற்றி பேசுகிறாங்க, பங்கு சந்தையை பற்றி பேசுகிறாங்க, சில சமயங்களில் நன்றி உணர்வை பற்றி பேசுகிறாங்க, சில சமயங்களில் இந்த பயிற்சி செய்யுங்க அந்த பயிற்சி செய்யுங்கன்னு சொல்லி பேசுகிறாங்க. சில பேர் நீ தியானம் பண்ணப்போ அவனுக்கு காசு வந்து சேருன்னு சொல்லிட்டு கிளாஸ்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாவற்றையும் தாண்டி குரு மித்ரேஷிவா பண வாசம் அப்படின்ற இந்த புத்தகத்தில் ரொம்ப அடிப்படையாகவே இந்திய மனங்களுக்கு, இந்த வார்த்தை நான் இங்கே சொல்கிறேன், இந்திய மனங்களுக்கு, தமிழர்களுக்கு இந்த தமிழ் சார்ந்த வாழ்க்கை வாழக்கூடியவர்களுக்கு, இந்திய மனப்பான்மை கொண்டவர்களுக்கு புரியக்கூடிய வகையில் ரொம்ப தெளிவாகவும் அதே சமயத்தில் விரிவாகவும் இந்த செல்வம் அப்படின்றது என்ன, எது செல்வமாக இருக்கு அப்படின்னு விரிவாக எழுதியிருக்கின்றார். இப்போ இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன். செல்வம் அப்படின்னா என்ன? பணமா? காசு, பணம், துட்டு, மணி, மணி, இதுதான் செல்வமா? திருவள்ளுவர் எதை செல்வம்னு சொல்லியிருக்கார்? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அதுதான் எல்லா செல்வத்துக்கும் தலை. நீ கேட்கிற திறன் தான், அந்த காது தான் மிகப்பெரிய செல்வம்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் குழந்தைகள் அதிகமாக இருக்கிறவங்க, குழந்தைகளை நேசிக்கிறவங்க மக்கள் செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஒருத்தவங்க சந்தோஷமா இருக்காங்க, அவங்ககிட்ட எல்லா வசதியும் இருக்கு, செல்வ செழிப்பா வாழ்ந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு தடவையும் செல்வம் அப்படின்ற சொல் ஒவ்வொரு மாதிரியான பொருளை கொடுக்குது. ஒரு பக்கம் காதை கொடுக்குது, கேட்கும் தன்மையை கொடுக்குது. இன்னொரு பக்கம் சிறப்பான வாழ்க்கையை குறிக்குது. இன்னொரு பக்கம் குழந்தைகளை குறிக்குது. இப்போ இவர் சொல்லக்கூடிய இந்த பணவாசத்தில் வரக்கூடிய செல்வம் எதை குறிக்குது அப்படின்னு கேட்டோம்னா, ஒட்டுமொத்தமாக இது எல்லாத்தையுமே குறிக்குது. இந்த புத்தகத்தின் முகப்பிலேயே செல்வம் உங்களை தேடி வருவதற்கான சில ரகசியங்கள் என்ன, சில ரகசியங்கள் அப்படின்னு எழுதியிருக்கின்றார். சரி, அந்த ரகசியங்கள் என்ன அப்படின்னு இந்த புத்தகம் முழுக்க அவர் சொல்லியிருக்கிறார் இந்த 100 பக்கங்கள்ல. இன்னொரு சந்தேகமும் எனக்கு இருந்தது. ரகசியம் அப்படின்னாலே அது ஒருவரிலிருந்து இன்னொருவருக்கு காதும் காதும் வச்ச மாதிரி தானே போகும், அல்லது ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு தானே தெரியும். உலகம் முழுக்க எல்லாருக்குமே தெரிஞ்சு அது ரகசியம் இல்லை தானே. ஆனால் இருந்தாலும் கூட தைரியமாக அதுக்குள்ளே இருக்கிற ரகசியத்தை நான் சொல்ல போறேன்னு சொல்லியிருக்காங்கன்னா அது என்ன ரகசியம்னு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையில் செல்வத்திற்கு நாம் கொடுத்திருந்த ஒரு பார்வை, ஒரு கண்ணோட்டம், அதுக்குள்ளே இருக்கிற ஒரு ரகசியமாக இன்னொரு பார்வைக்கு இவருடைய இந்த புத்தகம் நம்மை கொண்டு செல்லும். அந்த ரகசியம் அதுதான். 100 பக்கங்களில் 13 தலைப்புகளில் இந்த புத்தகத்தை இவர் எழுதியிருக்கின்றார். கடைசி 3 தலைப்புகள் இவர் குறித்த விவரங்கள், இவர் எழுதிய புத்தகங்கள், அப்புறம் இவருடைய தியானம் சம்பந்தமான சில விளம்பரங்கள் இருக்கு. மற்ற 10 தலைப்புகளுமே ரொம்பவும் முக்கியமான தலைப்புகள். செல்வம் சேர தடை இதுதான் அப்படின்னு முதல் அத்தியாயத்திலேயே சொல்லியிருக்கார். நாம பணக்காரர் ஆகுவதற்கும் நம்முடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கும் எது தடையாக இருக்கோ அதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எது தடைன்னு தெரிஞ்சாதான் எதை கொண்டு அதை உடைக்கலாம் அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால செல்வம் சேர எது தடையாக இருக்கு அப்படின்னு முதல் அத்தியாயத்திலேயே அவர் சொல்லியிருக்காரு.
அந்த முதல் அத்தியாயத்தை குறித்து நாம் அடுத்த காணொளியில் ரொம்ப விரிவாகவே பார்க்க போகிறோம். நம்முடைய ButhagaSiragugal புத்தக கடையில் குரு மித்ரேஷிவாவின் பண வாசம் அப்படின்ற புத்தகம் விற்பனையில் இருக்குது. புத்தகம் வாங்கி வாசிக்க ஆர்வம் உள்ளவர்கள் தவறாது நமது ButhagaSiragugal புத்தக கடையை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் பணவாசம் குறித்து மேலும் சுவாரஸ்யமான அனுபவ பகிர்வோடு சந்திக்கிறேன். நான் தயாஜி. நன்றி, வணக்கம்.